அரசியல் களத்திற்கு அன்போடு வரவேற்கிறோம். செய்யூர் ஊராட்சி மன்றத்தை வந்து மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி பாதையை நோக்கி பயணிக்க வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொரு ஊராட்சி மன்ற தலைவருக்கு நின்ற வேட்பாளர்களும் பத்து வேட்பாளர்கள் நின்றாங்க. பத்து பேருமே அந்த அறிக்கைகள் கொடுத்தாங்க. நின்ற ஒரு வேட்பாளர்கள்ல எனது மனைவியும் ஒருவர். இப்ப இருக்கக்கூடிய சூழல் என்ன? செய்யூருடைய வளர்ச்சி பாதை எதை நோக்கி பயணித்துக் கொண்டு இருக்கிறது? தேய்பிறையை நோக்கி பயணிக்கிறதா, வளர்பிறையை நோக்கி பயணிக்கிறதானா தேய்ந்துகிட்டே தான் இருக்கு. ஏற்கனவே இருந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மீசை என்று எல்லாரும் அழைக்கப்படக்கூடிய இளங்கோவன் அவர்கள், கோவன் சொல்லுவாங்க, அவர் வந்து செய்யூரை வந்து நல்ல வளர்ச்சி பாதை கொண்டு போயிருந்தார். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, அதை நம்ம மறுக்க முடியாது. நிச்சயமா நல்ல விஷயங்கள் பண்ணியிருந்தாரு. செய்யூர்ல ஒரு மிக பேருந்து நிலையம் கொண்டு வந்திருந்தாரு. அவருடைய காலங்களில் கொண்டு வந்த பேருந்து நிலையம் இருக்கைகள் கூட இல்லாம இன்னைக்கு அவல நிலையில இருக்கு. குடிப்பதற்கு தண்ணி கூட வச்சிருந்தாங்க. மக்கள் பொதுநல சங்கம்னு சொல்லிட்டு ஒரு சங்கம், அவங்க தண்ணி ரெகுலரா வச்சிருந்தாங்க. பட் அது எல்லாமே உடைச்சு போட்டாங்க. இப்ப அது ஒரு பராமரிப்பு இல்லாம ஒரு செய்யூர்ன்றது ஒரு சட்டமன்ற தொகுதியின் தலைநகர் என்ற ஒரு விஷயத்திலிருந்து வெளியேறிக்கிட்டு இருக்கு. ஒரு குக்கிராமத்துல இருக்கக்கூடிய வசதிகள் கூட செய்யூர்ல இல்லைன்றது ரொம்ப வருத்தத்திற்குரிய ஒரு விஷயமா இருக்கு. இப்ப வேணா எடுத்து பார்க்கலாம். கொடுத்த வாக்குறுதிகள் என்ன, நிறைவேற்றிய வாக்குறுதிகள் என்னன்னா எனக்கு தெரிஞ்சு ஜீரோ தான் நினைக்கிறேன். வீட்டுகளுக்கு பைப் லைன் ஏதோ போயிட்டு இருக்கு போல. ஆனா வசதிகள் ஏதாவது மேம்படுத்தப்பட்டிருக்கான்னா ஊராட்சியுடைய தரம் வந்து ரொம்ப கஷ்டமா மனசுக்கு வேதனைக்குரிய விஷயமா தான் இருக்கு. பஸ் ஸ்டாண்ட்ல உட்கார்றதுக்கு இடம் இல்லைங்க. ஒரு பேருந்துகள் வந்து போகக்கூடிய இடம், அங்க உட்கார்றதுக்கே சீட்டு இல்லை, இருந்ததெல்லாம் உடஞ்சி போயிருக்கு. என்ன காரணம்ன்றது தெரியல. தவறு செய்தவர்கள் தண்டனைக்கு உள்ளாக்கப்பட வேண்டும். அதை உடைக்கிறாங்கன்னா யாருன்னு பார்க்கணும். அந்த மாதிரியான சூழல் ஏற்படணும். சரி, அடுத்ததாக மாற்று ஏற்பாடு ஒன்று செய்யணும். ஸ்டீல்லையாவது அங்கே ஒன்று வைக்கணும். உட்கார்றதுக்கு இருப்பிடம் கூட இல்லாமல் வந்திருக்க கூடவங்களாம் தரையிலையும் ஒரு மூலையிலையும் ஒரு மா ஒரு ஒரு ப்ராப்பராகவே இல்லை செய்யூர் பேருந்து நிலையம். இது சம்பந்தமாக நம்ம ஊராட்சி நிர்வாகத்தை தொடர்பு கொள்கிறோம். மனு கொடுங்க, இப்போ ஒரு ஒரு வாரத்தில் சரி பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம மனு கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் எந்த தீர்வும் இல்லை. அதுக்கு எதுக்கு அதுக்கான நடவடிக்கைகள் கூட இல்லை. கேட்டால் இன்ஜினியர் வந்து வேற ஏதோ ஒர்க் இருக்குது, அதை முடிச்சுட்டு இதை பண்ணலாம், தரையை க்ளீன் பண்ணணும். நீங்கள் பில்டிங் கட்டி எத்தனை நாளில் தரம், அதன் தரம் என்னன்றதை முதல்ல ஆராய்ங்க. ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறீங்கன்னா அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் காலங்கள் வந்து ஒரு ஒரு இருபது வருட காலத்திற்கு அந்த அதனுடைய தரம் வந்து நிரந்தரமாக இருக்கணும். அதற்கிடையில அதில் ஏதாவது பழுது ஏற்பட்டதுன்னா ஏற்கனவே எந்த கான்ட்ராக்டர் செஞ்சாரோ அவர் மீது சொல்லுங்க, அவங்க தான் செய்யணும் அப்படின்னு ஒரு ஒரு இது வைங்க. ஏன்னா அரசாங்கத்தின் பணம் வந்து வேஸ்ட் ஆகிட்டு இருக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய கால சூழல்ல. ம் இது ஒண்ணு. முருகர் கோயில் செய்யூர்ல இருக்கக்கூடியதுல மிக பெரும் பழமை வாய்ந்த ஒரு கோயில் முருகர் கோயில். அந்த முருகர் கோயிலுக்கு போகணும்னா பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து மசூதி சந்து வழியாக வந்து முருகர் கோயிலுக்கு போகணும். அந்த மசூதி சந்துல வரக்கூடிய பகுதிகள்லையும் குப்பை கூலங்கள் எக்கச்சக்கமா இருக்கு. அங்க ஒரு மண்டபம் இருக்கு. அந்த மண்டபத்துல இருக்கக்கூடிய அந்த வாழை மரங்கள் அது எல்லாத்தையுமே எதிர்த்த மாதிரி போட்டு வச்சிடறாங்க.
போட்டுறாங்கன்னா அது குப்பைகள் பயங்கரமா சேர்ந்துட்டு இருக்கு. அந்த குப்பையை எடுக்கணும். ஊராட்சியில குப்பை துப்புரவு பணியாளர்கள் இருக்கிறாங்க, அவர்கள்கிட்ட அந்த பணியை செய்ய சொல்லணும். பார்க்கறதுக்கே கொஞ்சம் ஒரு கஷ்டமான சூழலா இருக்கு. அந்த பகுதியில போகும் பொழுதே குப்பைகள் அதிகமா இருந்துட்டு துர்நாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இதெல்லாம் எனக்கு தான் தெரியுதா, இல்லை அங்க இருக்கக்கூடிய ஒரு நண்பர் ஒருத்தர் சொல்றாரு, பொதுநலர் விரும்பி சண்முகம் சொல்லிட்டு ஒரு நண்பர் ஒருத்தர் சொல்றாரு, இங்க இந்த மாதிரி குப்பைகள்லாம் இருக்கு, இதை சரி பண்ணவே முடியல, ஒரு நாலஞ்சு நாளா என்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. நானும் காணொலி போட முடியாத சூழல். காணொலி போடுவதற்கு முன்னாடி அந்த ஊராட்சி நிர்வாகத்தை தொடர்பு கொள்றோம். தொடர்பு கொண்டு கேட்கும் பொழுது அவர்கள் இன்னைக்கு செஞ்சிருவேன் நாளைக்கு செஞ்சிருவேன்றாங்க. குப்பை அள்ளுவதற்கு இரண்டு நாட்கள் எடுத்துக் கொண்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் ஊராட்சி நிர்வாகத்தில் இருப்பதற்கு தகுதியற்றவர்கள் என்பதை கூறி, இது போன்ற தவறுகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது என்று சொன்னால் மக்களுடைய தேர்வு தான் தவறாக இருக்குமே ஒழிய அடுத்த முறை தேர்வு செய்யக்கூடியவர்களாவது சிறப்பான முறையில் இருப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். யார் தேர்வு செய்தாலும் இது மாதிரி தவறுகள் தான் இருக்குதுன்னு சொன்னா தவறுகளை சுட்டி காட்டி சுட்டி காட்டி இதுதான் தவறு, இது சரி, இதை செய்யுங்கள் என்று அவர்களிடம் கொண்டு போய் அவங்க செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டி சரியாக மாற்றுவதற்கு முயற்சி செய்வோம். ரொம்ப வருத்தமா இருக்கு. ஒரு கோயிலுக்கு போகக்கூடிய பகுதியில இவ்வளவு குப்பைகள் இருக்குன்னா அப்புறம் அதை நீங்கெல்லாம் எதை பார்ப்பீங்களா, பார்க்க மாட்டீங்களா? ஊராட்சியுடைய ஊராட்சி மன்ற தலைவராக உங்களுடைய செயல்பாடுகள் என்ன, ஊராட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுடைய செயல்பாடுகள் என்ன? ரொம்ப வருத்தமான வலி வேதனையோட இந்த பதிவை போடுறோம். நிச்சயமா சொல்றேன், அடுத்த முறை ஊராட்சி மன்ற தலைவருக்கு நான் நிக்க போறது இல்லை. நாம அதுக்காக பேசுறோம்னு நினைச்சுக்க போறீங்க. ஊர்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காக தீர்வை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு சாதாரண மனிதனாகவே இருப்போம். அந்த அந்த வகையில் விடை கிடைக்கவில்லை என்று சொன்னால் எந்த எல்லைக்கும் சென்று உங்களை பணி செய்ய வைப்போம் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருமை உறவுகளை. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.